Udawatta Kele உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இது எப்படியான ஒரு இடம்னு சொன்னா, கெண்டி டவுனுக்கு பக்கத்திலே அமைஞ்சிக்கக்கூடிய உடவத்தகெலேன்னு சொல்ற இந்த இடம் ஒரு பெரிய ஒரு வனம், ஒரு அடர்ந்த காடு, ஒரு சரணாலயம், அப்படி ஏகப்பட்ட பேர்கள் இதுக்கு சொல்லிக்கொண்டே போகலாம். அவ்வளோ அழகான ஒரு இடம். ட்ரெக்கிங் பண்றதுக்கு, ஹைக்கிங் பண்றதுக்கெல்லாம் சூப்பர்பான லொக்கேஷன்.
மியூசியம் உள்ளுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குதான் பார்க்கறதுக்கு.
லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் Udawatta Kele வியூ பாயிண்ட்லேருந்து கெண்டிட இந்த அழகான வியூவை பார்க்குறது.
செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பயணத்தை பண்ணி குகையை வந்து அடைஞ்சு கொண்டோம்.
அந்த காலத்தில் இதுக்குள்ளுக்கு வாழ்கிறப்போ எப்படி இருந்திக்கும், இப்போவே இவ்வளோ பெரிய காடு.
கைஸ், இவ்வளோ நேரம் சுற்றினது வீண் போகலை. மானை ஒன்றை கண்டுட்டேன்.
கண்ணுக்கு படுமா படாதான்னு சொல்லி தேடி தேடி அலைஞ்சி இப்படி ஒன்றை காண்ற சந்தோஷம் உண்மையிலே வேறு லெவல். அந்த ஆய்க்குது காய்ஸ் பாருங்க.